I V M.
வணக்கம் மக்களே, ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த podcast Hindi மற்றும் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த podcast ஓட Tamil தழுவலுக்காக உத்சவ் மெமரியா அவர்களின் குரலுக்கு காட்வின் ஜெஃப்ரி அவர்களும் நிவேதிதா பிரகாசம் அவர்களின் குரலுக்கு அனுபமா அவர்களும் குரல் கொடுத்துள்ளனர்.
நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, பொது போக்குவரத்து அமைப்பு இருக்கிறது நம்ம வாழ்க்கைய ரொம்பவே எளிதாக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பொது போக்குவரத்து பஸ்ல போறது. இது மத்த எல்லாத்தையும் விட ரொம்பவே மலிவானது, சுற்றுச்சூழலுக்கு நல்லது. அதோட குறிப்பா ஸ்லீப்பர் பேருந்துகள்ல ஒன்னா இருந்தா ரொம்ப வசதியானதும் கூட. முடிஞ்சா எல்லாருமே பேருந்துகள்ல போகணும். அண்ட் கண்டிப்பா உங்க பேருந்து பயணத்துல நீங்க ஒன்னு ரெண்டு புது நண்பர்களை கூட உருவாக்கலாம். ம் இன்னைக்கு தொழில்நுட்பம் முன்னாடி இருந்ததை விட பேருந்து சேவைகளை எளிய மக்கள் அணுகுவத ரொம்பவே எளிதாக்கியிருக்கு. டிக்கெட்டுகளை விரைவாகவும் போட்டித்தன்மையோடவும் வாங்குற இணையதளங்கள் மூலம் வசதியான அதோட மலிவு விலையில நகரங்களுக்கு இடையிலான பயணம் மெதுவாக எல்லாருக்குமே அணுகக்கூடியதா மாறிக்கிட்டு வருது. குறிப்பாக அடுத்த அரை பில்லியனுக்கு.
The next half billion, அதாவது த என்ஹெச்பி தான் இந்த podcast ஓட மைய பகுதியா இருக்க போகுது. இந்தியாவோட அடுத்த இன்டர்நெட் அலைய இது குறிக்குது. அதனாலதான் நெக்ஸ்ட்னு சொல்றோம். கடந்த அஞ்சு வருஷங்கள்ல முதல் முறையா தங்களோட மொபைல் வழியா இன்டர்நெட்டை பயன்படுத்தின ஒரு மக்கள் கூட்டம்னு அவங்கள குறிப்பிடுறோம். மக்கள் தொகை நிலைப்பாட்டுல இருந்து பார்த்தா இவங்க இந்தியாவோட வருமான விநியோகத்தின் கீழ்மட்டத்துல இருக்க அறுபது சதவீத மக்கள். இவங்க பியூட்டி சலான் அப்புறம் மளிகை கடைகள் மாதிரி சிறு தொழில் உரிமையாளர்கள் மட்டும் இல்லாம நீல காலர் தொழிலாளர்களான வீட்டு பணியாளர்கள், பாதுகாவலர்கள் போன்ற மக்கள். இவங்க தொழில்நுட்பத்தோட ஒருங்கிணைஞ்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஆர்வமுள்ள இந்தியாவோட உழைப்பையும் லட்சியத்தையும் வெளிப்படுத்துறாங்க. நான் நிவேதிதா, ஒரு எக்ஸ் இன்ஜினியர், இப்போ ஒரு கமேடியன், அது மட்டும் இல்லாம எழுத்தாளராகவும் இருக்கேன்.
நான் உத்சவ். நானும் ஒரு எக்ஸ் இன்ஜினியர் தான். இப்போ ஒரு மார்க்கெட் ரிசர்ச்சர், டிராவலர், அப்புறம் பாட்காஸ்டராவும் இருக்கேன்.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறது smartphone nation. அடுத்த அரை பில்லியன் மக்கள் ஆன்லைன்ல எப்படி தங்களுடைய எதிர்காலத்தை மாத்திட்டு வராங்கன்னு பாப்போம்.
இன்னைக்கு எபிசோட்ல தொழில்நுட்பம் எப்படி பெருநகரங்களுக்கு இடையேயான பயணத்தை எளிதாக்குது அப்படின்னு பார்க்க போறோம். நீயும் நானும் புலம் பெயர்ந்தவங்க தான். நீ பல நாடுகள்லையும் இந்தியாவுல உள்ள நகரங்கள்லயும் வாழ்ந்திருக்க. நானும் கல்விக்காகவும் வேலைக்காகவும் நாடு கடந்து வந்திருக்கேன். ஆனா இந்தியாவுல புலம் பெயர்ந்தவங்களோட எண்ணிக்கையை உன்னால மதிப்பிட முடியுமா?
உம் ஒரு ரெண்டுல இருந்து மூணு கோடி மக்கள் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
நீங்க குறைஞ்சபட்சம் அஞ்சு காரணிகளால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினேழு இந்திய பொருளாதார ஆய்வின்படி இந்தியாவுல நூறு மில்லியனுக்கும் அதிகமான புலம்பெயர்ந்த மக்கள் தொழிலாளர்கள் இருக்காங்க.
ம், அடேங்கப்பா! இது இந்தியாவோட மக்கள் தொகையில இருந்து பார்த்தா பத்து சதவீதம் இருக்குமே. உண்மையிலேயே இது ஒரு பெரிய எண்ணிக்கை தான்.
அப்படின்னா இதுக்கு பதில் சொல்லு. பெண்கள் இடம்பெயர்வதற்கு நம்பர் ஒன் முக்கிய காரணம் என்ன?
ம், எனக்கு உறுதியா தெரியல, ஆனா வேலைக்காக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
திருமணம் தான் காரணம். திருமணத்துக்கு பின்னாடி ஒரு பொண்ணு கணவனோட வீட்டுக்கு செல்ற கலாச்சார நடைமுறையின் காரணமா பெண்கள் நிரந்தரமாக இடம்பெயர்ந்து புதிய வேர்களை இட வேண்டிய சூழ்நிலை இங்க இருக்கு.
ஆ, இது எனக்கு நல்லாவே தெரியும். என்னோட ரெண்டு அக்காக்களும் அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நிரந்தரமா அவங்க வேற வீட்டுக்கு போயிட்டாங்க.
ம், அதேதான். இந்தியாவுல இடம்பெயர்வு அப்படிங்கிறது ரொம்பவே சிக்கலானது. கோடிக்கணக்கான மக்கள் வேலைக்காக காலம் காலமா இடம்பெயர்றாங்க. கட்டுமானம், அதோட செங்கல் சூளைகள்ல இருந்து கிராமப்புற அறுவடை பணியாளர்கள் வர சவாலான வேலைகளை அவங்க மேற்கொள்றாங்க. அதுக்கப்புறம் சர்க்குலர் மைக்ரேஷன் இருக்கு. இதோட கால அளவு ஒரு நாள் இல்ல ஒரு வாரம்னு சின்னதா இருக்கலாம். இதுல அவங்க பத்து மில்லியன் கணக்கான பயணிகள் இருக்காங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அவங்க அடிக்கடி ரயில்கள், அதோட பேருந்துகள்ல பக்கத்துல இருக்கிற ஊர் அல்லது நகரத்தை நோக்கி போறாங்க. இதோட நாங்க விவாதிச்ச பிற காரணங்களும் இருக்கு. திருமணம், கல்வி, வேலை இடமாற்றம், வணிகம், பண்டிகைகள் அண்ட் விருப்பமில்லாத பல இடப்பெயர்வுகள்.
அ, விருப்பமில்லாத இடப்பெயர்வுகள் அப்படின்னு நீங்க சரியா எதை சொல்ல வரீங்க?
இந்த மாதிரி மோசமான செய்திகளை தாங்கி வருவதை நான் வெறுக்கிறேன். ஆனா India ஏற்கனவே காலநிலை மாற்றங்களை எதிர்கொண்டுகிட்டு இருக்கு. உலக வங்கியோட அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல மட்டும் காலநிலை மாற்றத்தின் மெதுவான தொடக்கத்துல சுமார் ஒன்னு புள்ளி நாலு கோடி இந்தியர்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க. இது குறிப்பா இந்தியாவோட கடலோர பகுதிகளில் அதிகரிச்சுட்டு வர கடலோட மட்டம், அதோட அடிக்கடி ஏற்படுற சூறாவளிகள் காரணமா மக்களோட நிலையான வருமானம் மற்றும் நல்ல வாழ்க்கை தரம் ஆகியவற்றை ரொம்பவே சவாலாக மாத்துது.
கண்டிப்பா காலநிலை மாற்றத்திலையும் இடப்பெயர்வுகள்லயும் எந்த தலைகீழ் மாற்றமும் ஏற்படும்னு நம்மளால எதிர்பார்க்கவே முடியாது. அப்படி பார்த்தா நாம தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கும் ஒரு நாடு அப்படின்றதுதான் இதுக்கு பொருள். அதோட நமக்கு போக்குவரத்து உள்கட்டமைப்பு மட்டும் இல்லாம மலிவு பயண விருப்பங்களும் தேவையா இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வருஷம் ஃபுல்லா சீன குடியேற்றம் சுன்யுன் இது என்னன்னா நாற்பது நாள் கால இடைவெளியில வர சந்திர புத்தாண்டுக்காக அங்க கோடிக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளுக்கு நோக்கி பயன்படுவாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் ரெண்டு பில்லியன் மக்கள் இதுக்கான விமானங்கள் அப்புறம் ரயில்கள்னு முன்கூட்டியே முன்பதிவு செஞ்சுட்டனால மீதி எல்லாருமே வீட்டுக்கு போகிறதுக்கான பிற வழிகளை கண்டுபிடிக்க தேடி துடிச்சிட்டு இருந்தாங்களாம்.
அங்க மட்டும் இல்ல, இந்தியாவிலையும் அப்படியே தான். தீபாவளிக்காக வீட்டுக்கு போறதுக்கு, சொந்த ஊருக்கு போறதுக்கு, ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்ய இல்ல தட்கல் டிக்கெட்டை முன்பதிவு செய்ய அதிவேக இணைய இணைப்பு, வேகமான இணைய இணைப்பு இருந்தாலும் த ஃபாஸ்டஸ்ட் ஃபிங்கர் அப்படின்னு உங்களுக்காக முன்பதிவு செய்ய பல நபர்களை கேட்டு புக் பண்றதும் எனக்கு தெரியும். சுரேஷோட விஷயத்த கொஞ்சம் கேளுங்க. அவரு கர்நாடகாவோட யாத்கிர் அப்படிங்கிற ஒரு சின்ன நகரத்தை சேர்ந்தவரு. ஆனா மும்பைல ஒரு அலுவலகத்துல இருக்கிற பேண்ட்ரியில வேலை செய்யறாரு. அவரு தன்னோட கிராமத்துக்கு திருவிழாக்கள் மற்றும் அவசர நிலைகளுக்கு வருகை தருவாரு. அதோட வருஷத்துக்கு நாலுல இருந்து அஞ்சு பயணங்களை மேற்கொள்வாரு. அவரு ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செஞ்ச அனுபவம் இது.
मेरा तो गांव कर्नाटक है, छः सौ तीस किलोमीटर कुछ के आसपास है।
மும்பையில இருந்து அறுநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதால மும்பை அடைய எனக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆகும்.
ट्वेल्व घंटे।
நான் ராத்திரியில ட்ரெயின் ஏறினா மறுநாள் காலையில தான் இறங்குறேன். ரயில் பன்னெண்டு மணி நேரம் ஓடுது. அதோட ஸ்டேஷன்ல நேரா போய் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா லைன் எப்பவுமே ரொம்ப நீளமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அவங்க கிராமங்களுக்கு போக வர இருப்பாங்க தானே. ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்றதை விட ஸ்டேஷன்ல நேரா வந்து டிக்கெட் புக் பண்றது செலவு கம்மினாலும் பெரும்பாலான மக்கள் அவங்க அவங்களோட டிக்கெட்டை ஆன்லைன்ல தான் புக் பண்றாங்க. ஒரு பண்டிகை இல்ல விசேஷம்னு இருந்துச்சுன்னா நீங்க டிக்கெட்டை பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே புக் பண்ணணும். ஆனா இதுவே ஒரு சாதாரண நாளா இருந்தா டிக்கெட்டை புக் பண்றதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்காது.
டிக்கெட் முன்பதிவு விண்டோ இந்தியாவுல வழக்கமா இருக்கிறது தான். புக்கிங் டாட் காமோட சமீபத்திய அறிக்கை உலகளவுல அறுபதுல இருந்து தொண்ணூறு நாட்களுக்கு ஒப்பிடும்போது இந்தியர்கள் இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு முன்னதாகவே தங்களோட பயணத்தை திட்டமிடுறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதாவது பலருக்கு ரயில் பயணம் ரொம்ப நம்பகமானதா இல்ல.
மொபிலிட்டி ஸ்பேஸ் உட்பட பல ஸ்டார்ட் அப்புகள்ல முதலீடு செய்யக்கூடிய இம்பாக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனமான Omidyar Network இந்தியாவோட பார்ட்னரான சித்தார்த் நௌடியல் இத பத்தி என்ன சொல்றாருன்னு கேட்போம் வாங்க.
Train travel in, in India is, is clearly driven.
இந்தியாவுல ரயில் பயணம் ஒரு பெரு நிறுவனத்தால தெளிவா இயக்கப்படுது. இது இந்தியன் ரயில்வே மற்றும் இந்திய ரயில்வேகளுக்கான சப்ளை, அதன் சொந்த திறமையால இயக்கப்படுது. அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா, மக்கள் டிக்கெட்டுகளை வாங்கினா அவங்க மூன்று பகுதி பெறும். அவங்க பயணம் செய்ய விரும்பும் நாட்களுக்கு அந்த டிக்கெட்டுகள் உறுதி செய்யப்படாது. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு மில்லியன் மக்கள் ட்ரெயின்ல டிராவல் பண்றாங்க. இதுல நிறைய பேர் ரொம்ப ஷார்ட் டேர்ம் தான். இதுல பாம்பேக்காரங்க மட்டும் அஞ்சு மில்லியன் இல்லைன்னா அதுக்கும் மேல எடுத்துக்கிறாங்க. ஆனா இதுல பல பயணங்கள் ரொம்ப தூரம் போறது. ரொம்ப தூரம் போற பயணங்களோட எழுபது பர்சன்டேஜ் தேவைகள் கிடைக்காம இருக்கிறதால எது கிடைக்குதோ அதுவே வழங்கலா இருக்குது.
அதனாலதான் இந்தியால மலிவு விலையில சாலை பயணம் தொடர்ந்து பொருளாதார முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு. அதோட சமூக இயக்கத்துக்கும் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ரயில்வே எண்பத்தி ரெண்டு சதவிகிதம் ஊடுருவிய வகையிலையும் Intrcity பஸ் பதினெட்டு சதவிகிதத்துக்கும் குறைவாவும் ஊடுருவி இருக்கு. நம்ம சுரேஷுக்கும் இதே புலம்பல் தான். அவரு ஏன் பொதுவாவே பேருந்துல பயணிக்கிறது இல்ல அப்படின்னு அவரே சொல்றாரு, கேப்போம் வாங்க.
बस में तो फिलहाल जहाँ पे अभी मैं रहता हूँ या खार या दादर, वहाँ पे मुझे तो मेरे गांव जाने के लिए कोई।
நான் இப்ப இருக்கிற இடம் கார் இல்லாத தாதர். அங்கிருந்து என் கிராமத்துக்கு போக எந்த வசதியும் இல்ல. அதனால நான் மும்பையில இருக்கிற வசாய் இல்ல வேற எந்த இடத்துக்காச்சும் போகணும். ஆனா என்னோட கிராமத்துக்கு இப்ப அப்படி ஒரு சேவை இல்ல. அதனால நான் என் கிராமத்துக்கு போகணும்னா நான் தாதர்ல இருந்து சிஎஸ்டிக்கு போய் அங்கிருந்து என்னோட கிராமத்துக்கு நேரடியா ட்ரெயின்ல போயிடுவேன். நாங்க பல வருஷமா ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு வரோம். தனியாவும் குடும்பத்துடனும் பல வருஷமா ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு வரோம். எங்க ஊர்ல பஸ் ஃபெசிலிட்டி இல்லாததாலையும் எப்பயாச்சும் பஸ் தேவைன்னா நாங்க ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியதா இருக்கிறதாலையும் நான் பஸ் அவ்வளவா யூஸ் பண்றதில்ல.
இதுதான் இன்டர்சிட்டியின் இணை நிறுவனர் கபில் ரேசாடாவும் இந்த வாய்ப்பை விரும்ப காரணமா இருந்துச்சு. கபில் ரயில் பயணச்சீட்டு முன்பதிவு செயலியான ரயில் யாத்ரியோட நிறுவனரும் ஆவாரு. ரயில் யாத்ரியா பல வருஷங்களா இயக்கத்துல இருந்து ரயில் டிக்கெட்டுகளோட விநியோகத்துல நிலையான இடைவெளி இருக்கு அப்படின்றதையும் சாலை வழி பயணம் பெருகிய முறையில முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்றதையும் அவரு நெருக்கமா புரிஞ்சுகிட்டாரு. Intrcity அப்படின்ற பேரை தெளிவா குறிப்பிடுறது மாதிரி இது இந்தியா முழுவதும் நீண்ட தூர பேருந்து பயணத்துல கவனம் செலுத்தக்கூடிய ஒரு பேருந்து நிறுவனமா ஆகும்.
See, bus travel growth in India, I think,
இந்தியாவுல பேருந்து பயண வளர்ச்சி தவிர்க்க முடியாத ஒண்ணு. அதுக்கான காரணம் ரொம்பவே சிம்பிள். இந்தியால பெரும்பாலும் பயணம் செய்ய மூணு வழி தான் இருக்கு. விமானம், ரயில், இல்லைன்னா பேருந்து. நான் இங்க கார்களை நிராகரிக்கிறேன். ஏன்னா அது ரொம்பவே விலை உயர்ந்தது. நாம ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு ரூபா, கிலோமீட்டருக்கு அஞ்சு ரூபா அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா நீங்க காரை எடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அது ஒரு கிலோமீட்டருக்கு இருபது ரூபா வரை செலவாகும். அதனால ரயில், விமானம், பேருந்து இந்த மூணையும் பார்த்தா விமானங்கள் மற்ற ரெண்டை கம்பேர் பண்ணும் போது விலை பிரிவுல இன்னும் கொஞ்சம் அதிகம்தான். ஸோ இந்த முதன்மையான போட்டி பேருந்துகளுக்கும் ரயில்களுக்கும் மத்தியில தான். அது ரெண்டுத்துக்குமே ஒரே விலை வகை, ஒரே அம்சங்கள், ஒரே கால அளவு, ஒரே நன்மைகள் ஆகியவற்றை சுற்றியே இயங்குது. பயணம் அதிகரிக்கும் போது ரயில் திறன் அதிகரிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா ரயில் திறனை அதிகரிக்க நீங்க அந்த பாதையின் திறனை அதிகரிக்கணும். பஸ் திறனை அதிகரிக்க சாலை நெட்வொர்க்கை அதிகரிக்கணும். இதை விட நெடுஞ்சாலைகள் இப்ப திறன் விரிவாக்கத்துல அதிக கவனம் செலுத்தப்படுது. இது ரொம்பவே எளிதானது, அதே நேரத்துல ரொம்ப விரைவானதும் கூட. அதனால அடுத்த பத்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இந்தியாவிற்கு பேருந்துகளை தவிர மலிவு விலை பொது போக்குவரத்துக்கு வேறு எந்த மாற்றையும் நம்மால பார்க்கவே முடியாது.
பேருந்து பயணத்தோட உயர்வு பத்தி நான் கபிலோட உடன்படுறேன். ஆனா உண்மையை சொல்லணும்னா எனக்கு சொந்த பேருந்து பயண அனுபவம் பெருசா இல்ல. எப்படியும் ஓட்டுநர் முரட்டுத்தனமா இருப்பாரு, இல்ல எதையுமே பொருட்படுத்தாம இருப்பாரு. அதோட பேருந்துகள் எப்பவுமே அடிக்கடி தாமதமாக வரும். அதோட நெடுஞ்சாலைகள்ல இருக்கிற பயணிகளை ஏத்திச் செல்வதற்கு அவைகள் ரொம்பவே சீரற்ற முறையில நிறுத்தப்படுகின்றன.
என்ன கேட்டா தெற்குல இது வேற மாதிரி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். உள்ளூர் பேருந்துகளா இருந்தாலும் சரி, Intrcity பேருந்துகளா இருந்தாலும் சரி, நான் என் வாழ்நாள் முழுவதும் பேருந்துல பயணம் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டுல நல்ல பேருந்து வசதி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த Intrcity ஸ்லீப்பர் பேருந்துகள் ரொம்பவே வசதியா இருக்கும். அதோட மலிவானவையும் கூட. சமீபத்துல கொச்சியில இருந்து கோயம்புத்தூருக்கு ஸ்லீப்பர்ல பயணம் பண்ணேன். தளத்துல பேருந்தோட ஆடம்பரமான படங்களை பார்த்தபோது சும்மா ஏமாத்துறாங்கன்னு நினைச்சேன். ஆனா அந்த புகைப்படங்களை போலதான் நேர்லயும் இருந்துச்சு. அத பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். ஆனா இதே மாதிரி மகாராஷ்டிரால ஒரு பேருந்து பயணத்துல எனக்கு சிக்கல் ஏற்பட்டுச்சு. நாசிக்ல இருந்து மும்பைக்கு திரும்பி வரும்போது ரோட்லயே என்னை இறக்கி விட்டுட்டாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ம் அதனால பேருந்துகள்ல உங்க அனுபவம் என்னுடையதை விட மோசமா இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனா இது மாதிரி நடக்க என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு கபில் சொல்றாரு, வாங்க கேப்போம்.
It is a very complicated business. And, and the reason for that, one, the lot size.
இது ரொம்ப சிக்கலான வணிகம். அதுக்கான காரணம் ஒண்ணு, இந்த லாட்டோட அளவு ரயில் இல்ல விமானத்தை போல பெருசா இல்ல. அதனால உங்ககிட்ட ஒரு சொத்தா ஒரு பேருந்து இருக்குன்னு வச்சுப்போம். அது உங்களுக்கு முன்னால இல்ல. தொலைதூர பயணங்கள்ல உரிமையாளர் முன்னாடி வணிகம் ரொம்ப அரிதாதான் நடக்கும். இது உங்க பார்வைக்கு வெளியே இருக்கிற சொத்துக்கள். நிச்சயமா உங்க மனசுல இருக்கும். ஆனா நகரத்தோட அஞ்சு வெவ்வேறு பகுதிகள்ல இருபது பேருந்துகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். மேலும் அஞ்சு வேற வேற நகரங்களுக்கு போற சில ஊழியர்களை அங்க பணியமர்த்தப்பட்டிருக்கிறத கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. பெரும்பாலான நேரங்கள்ல அந்த பேருந்துகளுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றது உரிமையாளருக்கு தெரிய வழியே இல்லை. அவங்க பெரும்பாலும் குறைவான பயிற்சி பெற்ற ஊழியர்களை சார்ந்தே கருத்து சொல்வாங்க. ஆனா செயல்பாட்டுல இருக்கிற சவால்கள் இன்னும் நிறையவே இருக்கு. உண்மையில இந்த வணிகமானது அதன் உரிமையாளர்களுக்கு கூட ஒரு கருப்பு பெட்டி தான். அதோட வாகனத்தோட தரத்தை உறுதிப்படுத்துவது, அங்க என்ன நடக்குது அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிறது, வசூலு, டிக்கெட்டு, வருவாய் மேலாண்மை, குறைபாடு மேலாண்மை, வாகன செயல்திறன் அப்படின்னு பல விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு.
நான் இத பத்தி எப்பவுமே நினைச்சதில்ல. பஸ் உரிமையாளர்கள் தங்களோட வாகனங்களை பாக்குறதே கஷ்டம். அப்படியே இருந்தாலும் அதை கட்டுப்படுத்த கவனித்து கொள்ளவே அவங்களுக்கு நிறைய விஷயங்க இருக்கு. ஆனா என்னோட கண்ணோட்டத்துல இருந்து இது ரொம்பவே ஈஸின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இது என்ன சும்மா பாயிண்ட் ஏல இருந்து பாயிண்ட் பி வரைக்கும் தான் அப்படின்னு.
அண்ட் இப்போ இந்த தொலைதூர பயணம் ஒரு விருந்தோம்பல் வணிகம் மாதிரி தான் அப்படின்ற நுணுக்கத்தையும் சேர்க்கும். பயனர்கள் இங்க வசதியை விரும்புறாங்க. இருக்க இருந்தா அது சுத்தமா இருக்கணும். ஒரு போர்வை இருந்தா அது நல்லா வாஷ் பண்ணிருக்கணும். சோ அதோட பயனர்கள் எல்லாருமே ரொம்ப ப்ரொஃபஷனலான அதோட மரியாதையான ஊழியர்களோட தொடர்பு கொள்ள விரும்புறாங்க.
அப்பப்பா, இங்க நிர்வாகிக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது போல தெரியுதே. இதை எப்படி சரி செஞ்சு தீர்க்க தொடங்குறது?
சிறந்த பஸ் அனுபவத்தை உருவாக்குற சில முக்கிய காரணிகளுக்கு கபில் தெளிவா எடுத்துரைக்கிறாரு, கேட்போம் வாங்க.
There are, there are only five things that we really care about.
நாங்க இதுல கவனிக்க அஞ்சு விஷயங்கள் மட்டும் இருக்கு. அது நேரம் தவறாம, சுத்தமான பேருந்து, மரியாதையான ஊழியர்கள். இது எல்லாத்தையுமே பாரம்பரியமா இந்த வணிகத்தை பண்ற எல்லாருமே கட்டுப்பாட்டுக்குள்ள வர வைக்க முயற்சி செஞ்சதுதான். அதுக்கப்புறம் நாங்க இதோட இன்னும் ரெண்டு விஷயங்களை சேர்த்தோம். அது என்னன்னா, பாதுகாப்பான போர்டிங், அதோட டீபோர்டிங், பேருந்துக்குள்ள கழிப்பறைகள். ஏன்னா இது நீண்ட தூர பயணத்திற்கு ரொம்ப அத்தியாவசியமா மாறுது. பேருந்து பயணத்துல இந்த அஞ்சு பண்புகளை நாம நூறு சதவீதம் வழங்கினா நாம ரொம்பவே சிறந்த இடத்துல இருப்போம். ஆனா இதுல முழு விஷயமே இதுதான். இப்ப இந்த பண்புகளை எழுபது சதவீதத்துல இருந்து எண்பது சதவீதம், தொண்ணூறு சதவீதம்னு எப்படி கொண்டு போறது? அண்ட் எங்களோட இலக்கு எப்பவுமே நூறு சதவீதம் தான்.
அவரு சொன்ன எல்லாத்தையுமே நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதை எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்முறைப்படுத்துறது?
ம் கண்டிப்பா. ஆனா அது ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பாப்போம். ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். நூறு சதவீதம் செயல்திறனை அடைய Intrcity செஞ்ச காரியங்கள்ல முதல் காரியம் ஓட்டுநர் அப்புறம் பயணிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய உரையாடலை அகற்றுவதுதான்.
என்ன? கண்டிப்பா நான் இதை செயல்முறைப்படுத்த மாட்டேன். நான் சமீபத்துல ஜோத்பூர்ல இருந்து ஜெய்சால்மர் போற பேருந்துல இருந்தேன். பேருந்து தாமதமா வந்துகிட்டு இருந்துச்சு. காலையில ஆறு மணிக்கு செம்ம குளிர்ல வெளியில காத்துக்கிட்டு இருக்கிறத நினைச்சாலே எப்பா. அதனால பஸ் டிரைவருக்கு கால் பண்ணி பஸ் எங்க வருதுன்னு இடத்த தெரிஞ்சுக்கிறது தான் எனக்கு ஒரே வழி.
ம் அதுவும் கரெக்ட் தான். ஆனா ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லுங்க, என்னன்னா உங்க பேருந்து ஓட்டுநர் உங்க கூட தொலைபேசியில பேசணும்னு விரும்புறீங்களா, இல்ல அவரு வாகனம் ஓட்டுறதுல கவனம் செலுத்தணும்னு விரும்புறீங்களா?
இதென்ன கேள்வி? கண்டிப்பா. அவர் வண்டிய கவனமா ஓட்டுறதுல கவனம் செலுத்துறதை தான் நான் விரும்புவேன்.
ம் அப்படின்னா பயணிகளோட கேள்விகளுக்கு வேற ஒருத்தர் பதில் சொல்றது தான் ரொம்பவே அர்த்தமுள்ளதா இருக்கும். இதுக்கு நாம ஸ்மார்ட் போன்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும் இல்லையா? அதனாலதான் இத எளிய வழிகள்ல செய்ய முடிஞ்சது. சரி, ஜோத்பூர்ல இருந்து ஜெய்சால்மருக்கு போற உங்க பேருந்து பயணத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. அதுல நீங்க தெரிஞ்சுக்க விரும்பின ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன?
ம் எக்ஸாக்ட்டா என் பஸ் எங்க இருக்கு அண்ட் எப்போ இங்க வரும்னு தான்.
இப்போ நீங்க அந்த பஸ்ல ஜிபிஎஸ் டிவைஸ அதோட சிசிடிவியோட இணைச்சு அந்த பேருந்தை டிஜிட்டல் மயமாக்குறீங்க. அதனால இப்போ அதோட இயக்குனருக்கு பேருந்து சரியா எங்க இருக்கு அப்படின்னு தெரிய வரும். அதே தகவலை அவரு வாடிக்கையாளர்களுக்கும் சொல்லுவாரு. சோ அதனால பேருந்து ஒரு இருபது நிமிஷம் தாமதமா வந்தாலும் நீங்க அதுக்காக ரோட்லயே காத்திருக்காம அந்த நேரத்துல ஒரு டீ சாப்பிட்டு பொறுமையா இருக்கலாம்.
ம் ஆமா, உண்மைதான். ஒரு கப் டீ அங்க காத்திருப்பத ரொம்பவே எளிமையாக்கும். அது மட்டும் இல்லாம பஸ் எப்ப வரும் எப்ப வரும்னு பரபரப்பா இல்லாம நிம்மதியா டீய குடிக்கவும் முடியும்.
தேநீருக்கு நாடு முழுசும் இருக்கிற அதன் பிரியர்களை போலதான் பேருந்து பயணமும் பல பயனர்களோட பிரியத்தை பெற பல காரணங்களை கொண்டிருக்கு. இத பத்தி கபில் சொல்றாரு, கேப்போம் வாங்க.
So usually, if I take a step back,
இதுல நான் ஒரு படி பின்வாங்கி சொல்லணும்னா, மக்கள் பெரும்பாலும் வேலைக்காக பயணம் செய்றாங்க. அண்ட் இந்தியால எடுத்துக்கிட்டீங்கன்னா சில சமூக நிகழ்வுகள் கூட அதுல அடங்கும். திருமணத்துல கலந்துக்கிறது, பிறப்பு, இறப்பு, இது எல்லாமே அதுல சேரும். இது ஒரு சமூக நிகழ்வா இருக்கலாம், வணிக வேலையாகவும் இருக்கலாம். பெரும்பாலான மக்கள் வேலைக்காக தான் பயணம் செய்றாங்க. இப்ப ஏழுல இருந்து எட்டு மணி நேர பயணத்தை மேற்கொள்ற மக்கள் தங்களோட பகல் நேரத்தை செலவிட விரும்பல. மாறா அவங்க இரவுல பயணம் செய்ய விரும்புறாங்க. இதுல ரெண்டு நன்மைகள் இருக்கு. ஒண்ணு, நீங்க நேரத்தை மிச்சப்படுத்துறீங்க. ரெண்டாவது, ஹோட்டல்ல ஒரு நாள் தங்குவதற்கான செலவை சேமிக்கிறீங்க. இதுதான் நடுத்தர இந்தியான்னு சொல்லணும். நேரத்துக்கான மதிப்பு, பணத்துக்கான மதிப்புன்னு ரெண்டுத்தையுமே கருத்துல கொள்றதுனால மக்கள் இரவோடு இரவா நீண்ட தூரம் பயணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பெரும்பாலும் நீங்க ஆண்கள் பயணம் செய்வதை பாப்பீங்க. ஆனா நான் சொல்றேன், இது எழுபத்தஞ்சு is to இருபத்தஞ்சு ரேஷியோன்னு சொல்லுவேன். பெண்களும் பயணிக்கிறாங்க. பொதுவாக வணிக பயணிகள், மாணவர்கள் எல்லாருமே ஒரு நகரத்துல பணியமர்த்தப்பட்டு வேறொரு நகரத்துல தங்கி இருக்கும் அரசு ஊழியர்கள், விற்பனை சந்தைப்படுத்துதல் வல்லுநர்கள், அதோட சின்ன சின்ன வணிக சமூகம், இது எல்லாமே கவனம் செலுத்தப்பட வேண்டிய பிரிவு. அவங்க தான் இந்த பயணிகளோட பெரும் பகுதியை உருவாக்குறாங்க. இவங்களோட வயசை எடுத்துக்கிட்டீங்கன்னா தோராயமா பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து இருபது இருபத்தி நாலு வரையினானது மாணவர்களுக்கானது. இதை தவிர பொதுவா இருபதுகளோட ஆரம்பத்துல இருந்து முப்பதுகளோட பிற்பகுதி வரைக்கும் இருக்கலாம். அதோட சுமார் எழுபது சதவீதம் பேரு ஒற்றை பயனாளியா இருப்பாங்க. அதாவது சிங்கிளா பயணிக்கிறவங்க.
ம், அதாவது இது ரொம்பவே மாறுபட்ட கூட்டம். அவங்களுக்கு மத்தியில என்ன ஒற்றுமை இருக்கு அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
இந்தியாவோட ரொம்ப அதிகமான போக்குவரத்து வழித்தடங்கள்ல ஒண்ணு அடுக்கு ரெண்டு இல்லனா மூணு நகரங்கள்ல இருந்து அடுக்கு ஒண்ணு இல்லனா மெட்ரோக்கு போகக்கூடிய மக்கள். டெல்லி மாதிரியான ஒரு இடத்த கவனிச்சு பாத்தீங்கன்னா யூபி, பஞ்சாப், ஹிமாச்சல், ராஜஸ்தான் அதோட பீகார்னு அதை சுத்தி பல மாநிலங்கள்ல இருந்து மக்கள் பல காரணங்களுக்காக டெல்லிக்கு வருவாங்க. பெரிய நகரங்கள் அதை சுத்தி இருக்கக்கூடிய சின்ன நகரங்களுக்கு உணவளிக்குது. அதனால இந்த பெரிய நகரங்கள் மையமா மாறுது. அது மட்டும் இல்லாம இது அறுநூறுல இருந்து எழுநூறு கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய பெரும்பாலான பயணங்கள் நடக்கிற மண்டலங்களா மாற காரணமாவும் இருக்கு.
ம், நீங்க சொல்ல வர்றது நல்லாவே எனக்கு புரியுது. மக்களை பார்க்கறதுக்கு பதிலா பாதைகளோட வகையை பார்க்கறது பொதுவான விஷயம்தான். உண்மையிலேயே நான் அப்படி நினைச்சதே இல்ல. ஆனா இங்க என்னோட கேள்வி, அடுத்த அரை பில்லியனோட பயண தேவைகள் என்னென்ன? அவங்க நிச்சயமா சாலை வழியாகத்தான் பயணம் செய்யறாங்க. ஆனா இந்த இண்டஸ்ட்ரி அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்தா?
கபில் இத தொழில்துறைக்கு மட்டும் இல்லாம அரசாங்கத்துக்கும் சேர்த்து ஒரு அடிப்படை கேள்வியா கேக்குறாரு. அவரோட கருத்துப்படி பார்த்தா உள்கட்டமைப்பு மட்டும் இல்லாம அதிகரிச்ச போட்டி அப்படின்னு எல்லாத்துக்குமே கலவையில இதுக்கு பதில் இருக்கு. இதோ கபில் அதுக்கு என்ன பதில் வச்சிருக்காருன்னு கேப்போம் வாங்க.
People travel by bus from Delhi all the way to
பண்டிகை காலங்கள்ல மக்கள் டெல்லியில இருந்து பீகார் வர பேருந்துல பயணம் செய்யறாங்க. அதோட பெங்களூர்ல இருந்து ஜோத்பூருக்கு பயணம் பண்றாங்க. இது எல்லாமே ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் பிளஸ் ரூட்டுகள் போன்றவை. அவங்க இவ்வளவு தூரம் பயணம் செய்வதற்கு காரணம் விமானம் ரொம்பவே விலை உயர்ந்தது. அதோட நேரடி விமானம் இல்லாதனால அது இன்னுமே விலை உயர்ந்து இருக்கு. மேலும் நீங்க டிக்கெட் பெற முடியாது. அண்ட் ரயிலோட திறன் பொதுவா குறைவா தான் இருக்கும். அறுபது நாட்களுக்கு மேல நீங்க டிக்கெட்டே வாங்க முடியாது. சிக்கனமா மலிவு விலையில நீங்க நீண்ட தூரம் பயண தேவை அப்படின்றதுனால இங்க ரெண்டு கேள்விகள் முக்கியமா பார்க்கப்படுது. இந்த ரெண்டு கேள்விக்கும் சிறப்பா பேருந்து பொருந்துவதாலையும் சாலைகள் சிறப்பா இருப்பதாலையும் இந்த பயணம் அதிகரித்து வருது. என்னோட நாலுல இருந்து அஞ்சு வருட வியாபாரத்துல அப்போ அறுநூறு கிலோமீட்டர், இப்ப எட்நூறு கிலோமீட்டர், தொள்ளாயிரம் கிலோமீட்டர்னு பயணம் செய்ய முடியுது. உதாரணத்துக்கு பாம்பே நெடுஞ்சாலையை எடுத்துக்கோங்க. இரவு முழுவதும் பதினாலு மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். போட்டி எவ்வளவு அதிகமா இருக்குதோ அவ்வளவு திறமையான அதோட செலவு குறைந்த ஒவ்வொருவரும் இதுல பயணம் செய்யறாங்க. அதனால நீண்ட தூர பயணங்கள்ல நீங்க கவனம் செலுத்துவதே எங்க கவனம்.
எங்களோட சராசரி தூரம் ஏற்கனவே ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல இருக்கு. அதுதான் எங்க பேருந்து செய்யும் சராசரி பயணமே. அதிக திறன்கள் வருவதையும் அதிக நம்பகத்தன்மை வருவதையும் சிறந்த நெடுஞ்சாலைகள் வருவதால அறுநூறு கிலோமீட்டர் தானாகவே எட்நூறு தொள்ளாயிரம்னு மாறிட்டு வருது. ஏன்னா இந்த பேருந்து பயணம் தான் ரொம்பவே வசதியானது, வேகமானது. அதோட இதுக்கு மத்தியில குறைவான நிறுத்தங்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த அதிக பைபாஸுகள் போன்றவை இருக்கு. அதோட ஏல இருந்து பி பாயிண்ட்டுக்கு மக்களை டைரக்டா எடுத்து செல்ற திறனும் இப்ப சிறப்பா செயல்படுது.
இப்பவும் நாம ஸ்மார்ட் போன்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த டிக்கெட்டுகள் எல்லாமே அதிக அளவுல ஆன்லைன் ஆப்ஸ் அப்புறம் மொபைல் வெப்சைட்ல தான் முன்பதிவு செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம இன்டர்சிட்டியில மட்டுமே தொண்ணூறு சதவீதமான டிக்கெட்டுகள் ஆன்லைன்ல தான் முன்பதிவு செய்யப்படுது. அப்படின்னா மத்த தொழில்துறையினருமே இதே மாதிரியான எண்ணிக்கைகளை தான் வச்சிருப்பாங்க அப்படின்றதுதான் நிதர்சனம். அது மட்டும் இல்லாம இதோட இந்த யூபிஐ பேமெண்ட்டுகளுமே இந்த முயற்சியை இன்னும் விரிவடைய வெகுவா உதவி செய்யுது.
ம், நீ சொன்ன எல்லாமே உண்மைதான். அதோட நீ சொன்னது போல தொழில்துறையும் அரசாங்கமும் கூட்டாக சிந்திக்க வேண்டிய நிலை இந்த அனுபவத்தோட ஒரு அம்சமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். பேருந்து நிலைய அனுபவம் விமான நிலையம் இல்ல ரயில் நிலையத்தோட ஒப்பிடும்போது பேருந்து நிலையம் ரொம்பவே சின்ன முதலீட்டை காண்கிறது. உள்கட்டமைப்போட தரம் ரொம்பவே குறைவா இருக்கு. ரொம்ப குறைவான வசதிகள் மட்டுமே இருக்கு. எடுத்துக்காட்டா சென்னை விமான நிலைய முன்பக்கத்தையும் அதோட கோயம்பேடு பேருந்து நிலையத்தையும் நினைச்சு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே நான் என்ன சொல்ல வரேன்னு தெளிவா தெரிய வரும்.
ஆமாங்க, நாம தொடர்ந்து மொபைலிட்டி உள்கட்டமைப்புல முதலீடு செய்ய வேண்டிய நிலை கண்டிப்பா இருக்கு. அடுத்த அரை பில்லியனோட தேவைகளை நிறைவேற்றணும் அப்படின்னா அவங்களுக்கு பஸ்ல பயணிக்க கன்வீனியன்டான, வசதியான, முக்கியமா செலவு குறைஞ்ச வழிகளை வழங்க வேண்டியிருக்கு. அதனால ஸ்மார்ட் போன்கள் இந்த புரட்சியோட மாபெரும் மூக்கியா இருக்கு. சோ நாம இங்க இருந்து தான் இதுல மேல் நோக்கி செல்ல முடியும்.
ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு டியூன் செய்தமைக்கு நன்றி. நான் உங்கள் உத்சவ்.
அப்புறம் நான் உங்க நிவேதிதா. இதுதான் உங்க smartphone nation. அடுத்த அரை பில்லியன் மக்கள் தங்களோட எதிர்காலத்தை அதுவும் ஆன்லைன்ல எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படின்றத பத்தின ஒரு வித்தியாசமான பார்வை கொண்ட podcast.
இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா smartphone nation யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ரேட்டிங் மற்றும் ரிவ்யூஸை ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் podcast னு மட்டும் இல்லாம நீங்க கேட்கிற எல்லா ஆடியோ தளத்திலையும் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் மேலும் இந்த ஷோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இது பெரிய ஊக்கமா இருக்கும். ஸ்மார்ட் போன் நேஷனை நீங்க பிரத்யேகமா I V M podcast ஆப்லையும் இல்ல உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஆடியோ தளங்களையும் கேளுங்க.
சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த podcast ஐ நீங்க Hindi மற்றும் ஆங்கிலத்திலும் கேட்கலாம். முக்கியமா இந்த சீசன் வெளிவர உதவன Omidyar Network India வுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகணும். இந்தியாவோட அடுத்த அரை பில்லியன் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த துணிச்சலான எதிர்நோக்குடன் செயல்படும் ஆண்டர்பிரனர்ஸோட எப்படி ஓஎன்ஐ ஒன்றிணைந்து செயல்படுகிறது அப்படின்றத தெரிந்து கொள்ள Omidyar Network டாட் இன் பார்வையிடுங்க. மேலும் இந்த ஷோவை பத்தின உங்களோட விமர்சனங்களை நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்னா நம்ம ஹோஸ்ட்ஸ நீங்க ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணலாம். Y V travel forty two அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில உற்சவ் மெமரி அவர்களையும், நிவ் டாட் பிரகாசம் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில நிவேதிதா பிரகாசம் அவர்களையும், மேலும் அட் IVM Podcasts அப்படின்ற இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டர் பக்கத்துல எங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம்.